ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு, அதாவது ஜூலை மாதம் முதல் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார். இப்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது சனி வக்ரமானது ஆனி 10 ஜூலை 26 வக்ரம் ஆரம்பம். இப்போ வக்ர நிவர்த்தி அடைவது ஐப்பசி 18 நவம்பர் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர நிவர்த்தி பெறுவதால் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு நல்ல விஷயம். எந்த ஒரு கிரகமும் வக்ரம் பெற்றால் அது நெகட்டிவான பலனை தரும். நெகட்டிவ்னா அப்போ எதிர்மறையான பலனை தரும். ஒரு ராசிக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் கெடுபலனை தரும். கெடுபலனை தரக்கூடிய கிரகம் வக்ரம் பெற்றால் நல்ல பலனை தரும். இதையும் தாண்டி ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம், இப்போ சனி ஆட்சி பெற்றிருக்கார், ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும். அது மட்டும் இல்லை, முன்னீட்டு பலனை தரும்னு ஒரு கணக்கும் இருக்குது. இப்படி வக்ரம் அடைவதால் கிரகங்கள் பலனை இழக்கின்றன, அதாவது தன்னுடைய சக்தியை இழக்கின்றன. இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவது மிக மிக சிறப்பு. நேர்கதியில் எந்த ஒரு கிரகமும் சென்றால் நல்ல பலனையே தரும் அப்படின்னு ஒரு கணக்கு. இப்போது இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ர நிவர்த்தி பெறுவது அநேக ராசிகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இது நாள் வரைக்கும் இந்த வக்ர கதியில் இருக்கும்போது பிரச்சனைகளை சந்திச்சிங்க. என்னையா நேரம் நல்லா இருக்குது, ஆனால் எதுவும் முடிய மாட்டேங்குதையா, காரியம் நடக்க மாட்டேங்குதையான்னு இருந்தீங்க. இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவதால் இனி பயம் இல்லை. சனி பகவான் உங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பர், சனி கொடுத்தால் எவர் தடுப்பர். அப்போ உங்களுக்கு நிச்சயமாக எந்தெந்த ராசிகளுக்கு சனி பகவான் இனி யோகமான பலன்களை தரப்போகிறார் என்பதை எந்தெந்த ராசிகளுக்கு பலன்கள் சுமாராக இருக்கும், இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்பதையும் சொல்லப்போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சனி பகவானால் பாதிக்கப்படுபவர்கள் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து விளக்கு தீபம் போட்டுட்டு வாங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேர்கதியில் செல்கிறார், மிக சிறப்பு. இப்போ நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு ராசிக்கு சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் ஒரு ராசிக்கு. அப்போது எல்லா ராசிக்கும் அதாவது 3 விதமாக இருக்குங்க. சூப்பராக பலன் இருக்கும், சுமாராக இருக்கும், இல்லை நெகட்டிவாக இருக்கும். அப்போது எப்படி எந்தெந்த ராசிக்கு பலன்கள் மாறுபடுகின்றன, வித்தியாசப்படுகின்றன என்பதையும் பார்க்கலாம். ஆனால் இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி கால புருஷனுக்கு 7வது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த துலா ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப நேர்மையானவர்கள், நளினமானவர்கள். எவ்வளோ பெரிய இடியாப்ப சிக்கலையும் இவங்க சாதாரணமாக கொண்டாந்துருவாங்க. சிக்கல்லே இருக்காது இவங்ககிட்ட. இப்போ இல்லை வேறு யாருன்னா சிக்கல்னு போனால் அந்த சிக்கலை இவங்க விடுவித்து இது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு கேப்பபிள் பர்சன் அப்படின்னு சொல்லலாம், பொறுமைசாலிகள்னு சொல்லலாம். இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த துலா ராசிக்கு நல்லது செய்யுமா கெடுதல் பண்ணுமா? அதாங்க கேள்வி. பாருங்க, இந்த துலா ராசியில் என்னெல்லாம் நட்சத்திரம் போயிட்டுருக்குன்னா, சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துலா ராசி. இந்த துலா ராசிக்கு சனி பகவான் இப்போ கும்பத்தில் இருந்து வக்ரகதியில் இருந்தார். கடந்த 4-5 மாத காலமாக நீங்கள் சொல்லன்னா பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். நிறைய பிரச்சனை. நான் அர்த்தாஷ்டம சனி முன்வீட்டு பலனை செஞ்சார்னு அர்த்தம். அப்போ 5ல் சனி இருந்து வக்ரம் பெற்றார்னா 4ல் இருந்ததாக ஐதீகம், முன்வீட்டு பலனை செய்தார். அப்போது ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க.
முதல்ல உங்களுக்கு உடம்பு சுகம் இல்லாமல் இருந்தது, அப்புறம் வண்டி வாகனங்களுக்கு செலவு வச்சது, வீட்டில் மற்றவங்க யாருக்காவது உடம்பு சுகம் இல்லாமல் மருத்துவ செலவு வச்சது, இல்லை உங்கள் தாயாருக்கே உடம்பு சுகம் இல்லாமல் மருத்துவ செலவு வச்சது, இப்படி சொல்லிகிட்ருக்கலாம். இல்லை அசையா சொத்துக்களுக்கு செலவினங்கள் வச்சுது. அதாவது இப்போ ஃப்ளோர் போயிடுச்சு, டோர் போயிடுச்சு, இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருப்பீங்க. அதுபோல் ஒரு நிலை. இப்போ 5ல் போய் உக்காந்தார். இந்த துலா ராசிக்கு சனி பகவான் யோகாதிபதி, 4க்கும் 5க்கும் உடைய யோகாதிபதி நேர்கதியில் சென்றால் நல்ல பலனை தருவார். வக்ரம் பெற்றுட்டால் ரிவர்ஸ் அப்படி டோட்டலாக மாறி போயிடும். அதனால தான் கடந்த 4-5 மாத காலமாக நீங்கள் சொல்லொன்னா பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். இப்போ இனி ஒன்றும் பயம் இல்லை. உங்களுக்கு 5 கூடிய சனி 5ல் ஆட்சி பீடத்தில் இருக்கார். சிவகடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் இந்த 2026 பிப்ரவரி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். ஒரு குறையும் கிடையாது. சிவனுடைய அருளால் சனீஸ்வர பகவான் நல்லதே செய்வார். உங்களுக்கு எதுவும் பூர்வீகத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. கோயில் குளங்களுக்கு டொனேஷன் கொடுப்பீங்க. பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி மிக சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லணும். இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்தை பார்க்குறதால ஒரு சிறப்பான சிறப்பு. கல்வி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். வீடு கட்ட, வாசல் கட்ட, இல்லை பூர்வீகத்தில் கூட செய்யலாம். நல்ல பண வரவு இருக்குங்க. அற்புதமான காலம். இந்த குரு அதாவது ரிஷபத்தில் இருந்து விருச்சிகத்தை பார்க்குறாரு. பொருளாதார மேன்மை 5ஆம் மாதம் வரைக்கும் இருப்பாருங்க அவர். அடுத்த 2025 5ஆம் மாதம் முழுதும் இருப்பார். அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு முத்தாப்பான ஒரு விஷயம் என்னன்னா, 6ல் ராகு உட்காந்துருக்கார். அஷ்டலட்சுமி யோகத்தை தருவார். 6ல் ராகு இருக்கு, கொடுத்து வைக்கணுங்க. எங்கே போனாலும் வெற்றி. உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. எதிரிகளை நீங்கள் துவம்சம் பண்ணுவீங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் அலுவலகத்தில் யாராவது இதை உங்களை ஒரு இதுவாக பேச முடியாது. உங்களுக்கு ஆதரவாக இருக்க முடியும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு இதுவாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு மேலே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கலாம். எல்லாருமே இனி உங்களுக்கு அவங்க உங்களை சாதகமாக வச்சுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு சாதகமாக அவங்க இயங்குவாங்க. அப்படி ஒரு நேரம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம்.
இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் செய்கிறவங்களுக்கு இந்த 6ல் ராகு இருக்குன்னு சொன்னால் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருங்க. இல்லை ஏதாவது ஒரு பஞ்சாயத்துன்னு போகிறீங்க, கட்ட பஞ்சாயத்து, இல்லை உண்மையிலே ஊரில் ஏதோ பஞ்சாயத்து, இல்லை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிறீங்க, ஏதோ ஒரு பிரச்சனைன்னா அது உங்களுக்கு சாதகமாக வரும். ஆனால் இந்த சனி பகவான் 5ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறதால என்ன நடக்கும்னா, உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், மருத்துவ செலவு வைக்கலாம், இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரலாம். எச்சரிக்கையாக இருங்க. நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரலாம். நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா 7ஆம் இடம் என்பது நண்பர்களுடைய இடம். நான் நல்லது பண்ணுறேன்னு வந்து நண்பர்கள் வந்து உங்களுக்கு அவங்க பண்ணுறது கெடுதலாக மாறும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். இந்த 2ஆம் இடத்தை சனி பார்க்குறார், குருவும் பார்க்குறார். குடும்பத்தில் என்னதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் குடும்பம் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக இருக்கக்கூடிய, வெளியிலேருந்து பார்க்கும்போது கௌரவம், புகழ், அந்தஸ்து, நல்ல ஒரு பண வரவு இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். 11ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஆகாது. எண்ணிய செயல் ஈடேறுவதில் கொஞ்சம் காலதாமதம் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எல்லாம் எதிர்பார்க்கலாம், ஒன்றும் குறை கிடையாது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு காலதாமதம் பிடிக்கும். மற்றபடி இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவது இந்த துளாராசிக்கு யோகமான காலங்கள். இந்த சனி பகவான் இப்போ வக்ரமாக இருந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். 2026 பிப்ரவரி வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறார். இனி உங்கள் காட்டில் மழை யோகம். ஏன்னா யோகாதிபதிங்க அவர் யோகாதிபதி நல்ல நிலையில் இருக்கணும். நல்ல நிலையில் இருந்தால் நல்லதே செய்வார். அவர் இவ்வளோ நாளாக வக்ரகதியில் இருந்தார். வக்ரகதியில் இருந்தால் ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்ச பலனை தரும், ஆட்சி பெற்றிருந்தாலும். இல்லை ரிவர்ஸ் பலனை திருப்பி தரும் அப்படின்னு சொல்லணும். அதனால் இனி உங்களுக்கு இந்த துலா ராசி அன்பர்களுக்கு 2026 பிப்ரவரி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வக்ரம், சனி வக்ரமானது உங்களுக்கு சாதகமே. வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். எல்லா இடங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.